வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் பலர் செல்ல நினைக்கும் அழகான தீவுகள் இருக்கின்றன. ஆனா ஒரு தீவு இருக்குது, அங்கு ஒருவர் கூட பயணிக்க தயங்கிறாங்க. ஏன் தெரியுமா? அங்கு மனிதர்களை விட நாகங்கள் அதிகம். பிரேசிலில் இருக்கும் இந்த தீவின் பெயர் இலா டா கெய்மாடா கிராண்டி. இது பொதுவாக ஸ்னேக் ஐலண்ட்னு அழைக்கப்படுகிறது. இது ரியோ டி ஜெனீரோவிலிருந்து சுமார் 34 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு தீவு. இது பொதுமக்களுக்கு முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒரு இடம். இந்த தீவில் கோல்டன் லான்ஸ்ஹெட் வைப்பர்ஸ் என்ற அற்புதமான பட் மிகப்பெரிய ஆபத்தான பாம்புகள் வாழ்கின்றன. இவை மிகவும் விஷமுள்ளவை. ஒரே கடியில் மனிதனை கொல்லும் சக்தி வாய்ந்தவை. இந்த தீவுக்கு அரசு, விஞ்ஞானிகள் தவிர வேறு யாரையும் அனுமதிக்காது. ஏன் தெரியுமா? அங்கு எப்பொழுதும் 10%க்கும் மேற்பட்ட பகுதியில் நாகங்கள் காணப்படும். அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு பாம்பு இருக்கக்கூடும். இந்த தீவில் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடையாது. ஆனால் சில கதைகள் கடந்த காலங்களில் அங்கு ஒரு விளக்கு கோபுரம் இருந்ததாக சொல்கின்றன. ஒரு குடும்பம் அங்கு தங்கி இருந்ததாகவும் அவர்கள் அனைவரும் பாம்பு கடியால் உயிரிழந்ததாகவும் ஒரு பரவலான கதை உண்டு. இந்த பாம்புகளுக்கு அங்கு உணவாக பறவைகள் வந்து சேர்வது இயற்கையாகவே ஏற்படுகிறது. கடலோர பறவைகள் மரங்களில் வாழ்கின்றன. அப்பொழுது இந்த விஷமுள்ள பாம்புகள் அதனை வேட்டையாடுகின்றன. இந்த தீவு ஏன் இப்படியொரு இயற்கை அமைப்பை கொண்டது என்றால், காலப்போக்கில் இங்கு உள்ள பாம்புகள் பிற இடங்களுக்கு போக முடியாத தனிமையில் இருந்ததால் தனி வகையாக மாறியிருக்கின்றன. அதாவது எவல்யூஷன். அந்த கோல்டன் லான்ஸ்ஹெட் பாம்புகள் இந்த தீவில் மட்டுமே காணப்படுகின்றன. இது உயிரியல் ரீதியாக மிகவும் முக்கியமான இடம். அதனால்தான் பிரசிலியன் நேவி இதை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றது. இந்த தீவை பற்றி திரைப்படங்களும் டாக்குமெண்டரிகளும் எடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் எதையும் நேரில் பார்ப்பதுதான் சிறப்பு. ஆனால் இங்கு உங்களை அனுமதிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவில் உள்ள பாம்புகள் மருந்து ஆய்வுகளுக்கு பயன்படும் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். அதாவது ஒரு நாளில் இந்த தீவு நம்முடைய நோய்களுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய இடமாக மாறலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்களா இந்த தீவுக்குள் பயணம் செய்ய ஆர்வம் காட்டுவீர்கள் அல்லது தொலைவில் இருந்து பார்ப்பதே பரவாயில்லையா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோ பிடிச்சா Subscribe பண்ணுங்க. நன்றி.